இன்னைக்கு பனையேறிகளை பார்த்தாலே ஒரு குற்றவாளிகளை பார்க்கறது போல ஒரு பார்வையை இந்த சமூகத்தை பார்க்க வைத்தது இந்த அரசு. இந்த அரசுனா இப்போ இருக்கிற அரசு இல்லை, கிட்டத்தட்ட 87 ஆண்டுகாலமாக இந்த தமிழகத்தை ஆண்ட இந்த அரசு. கல் வந்து போதையா இல்லை அது வந்து மதுவா? கல்லுனாலே வந்து அது போதை பொருள், அது அது சாராயம் போன்ற ஒரு பொருள், அது அது குடிச்சா போதை வந்துடும். உணவு அப்படின்னா அதுக்கு ஒரு சில குணங்கள் இருக்கணும். உணவுனா அதில் வந்து சத்துக்கள் இருக்கணும். என்னென்ன சத்துக்கள்? பேரூட்ட சத்துக்கள், புரதம், கொழுப்பு, மாவுச்சத்து, கார்போஹைட்ரேட், இது இருக்கணும். அதுக்கப்புறம் நுண்ணூட்ட சத்துக்கள் இருக்கணும், தாது உப்புக்கள் இருக்கணும். இதெல்லாம் இருந்தால் தான் அது உணவு. சாராயத்தில் அது இல்லை, மதுவில் அதெல்லாம் இல்லை, அதில் வந்து வெறும் ஆல்கஹால் மட்டும்தான். கல்லில் நான் சொன்ன இத்தனை சத்துக்களும் இருக்குது. அதையும் தாண்டி நோய்களையும் குணப்படுத்தக்கூடிய மருத்துவ குணங்கள் அபரிதமாக அடங்கியிருக்குது. பதார்த்த குண சிந்தாமணியில் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காங்க, 7 தாதுக்களை உறுதியடைய செய்யும் பனங்கல் அப்படின்னு சொல்றாங்க. 7 தாதுக்கள் என்னன்னா, தோல், அதுக்கு அடியில் இருக்கிற தசை, அதுக்குள்ள ஓடுற குருதி, அதுக்குள்ள இருக்கிற எலும்பு, அதுக்குள்ள இருக்கிற எலும்பு மஞ்சை, அதுக்கப்புறம் வந்து சுரபிகள், அதுக்கப்புறம் சுக்கிலம். சுக்கிலம்னா உயிராற்றலை கொடுக்கிற விந்தணு, அண்டணு, எது வேணாலும் சொல்லலாம். அப்ப இத்தனை இதை தவிர வந்து உடம்புல வேற ஏதாவது இருக்குதா? இந்த 7 நாள் ஆனதுதான் நம்முடைய உடம்பு. சித்தர்கள் இந்த உடம்பை 7ஆ பிரிச்சிருக்காங்க. அப்ப இந்த 7ஐயும் இந்த பணங்கள் உறுதியடைய பண்ணுதுன்னா நமக்கு நோய்கள் இல்லை, நாம மருத்துவமனைக்கு போக தேவையில்ல, வீட்லயே ஆரோக்கியமா இருக்கலாம். ஊட்டச்சத்து பானம் நமக்கு தேவையில்லை. இந்த ஊட்டச்சத்து விற்கிறாங்க இந்த கம்பெனிலேருந்து அரை கிலோ 1000 ரூபாய், 1 கிலோ 2000 ரூபான்னு, அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. எப்படியாவது நம்மளை வந்து இந்த தற்சார்பு வாழ்வில விட்டு வெளியேற்றணுன்றது தான் இந்த கார்ப்பரேட் நிறுவனங்களுடைய, இந்த கார்ப்பரேட் அரசுடைய வேலையாக இருக்குதுங்க.